அன்புக்குரியவர்களே, கடந்த நாட்களில் திருத்தூது பணியின் பல்வேறு வழிமுறைகள் குறித்து பார்த்தோம். இன்று பொதுநிலையினரின் திருத்தூது பணி கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் குறித்து பார்க்கவிருக்கின்றோம். தூய ஆவியார் கடவுளின் திரு அவையை வழிநடத்துபவர்களோடு பொதுநிலையினர் இணைந்திருப்பது கிறிஸ்தவ திருத்தூது பணிக்கு இன்றியமையாத பண்பாகும். திருத்தூது பணி முழுவதும் சகோதரத்துவ அன்பு மிளிரவும், பொது குறிக்கோள்களை அடையவும், தீங்கிழைக்கும் போட்டிகளை தவிர்க்கவும் ஒற்றுமை மனப்பான்மையை நாம் ஊக்குவிக்க வேண்டும். திரு அவையில் உள்ள திருத்தூது பணிமுறைகள் அனைத்தும் ஒன்றை ஒன்று உயர்வாக மதிக்க வேண்டும். அத்தோடு ஒவ்வொரு குழுவின் தனி பண்பை பாதுகாத்து கொண்டே அனைத்தையும் தக்க முறையில் ஒருங்கிணைக்க வேண்டும். சில செயல்களுக்கு இருவகை திருப்பணி நிலையினர், துறவியர் மற்றும் பொது நிலையினரின் இசைவிணக்கமும் ஒத்துழைப்பும் தேவைப்படும். ஆகவே மதிப்பும் ஒருங்கிணைப்பும் முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். சில பணிகள் திரு அவை தலைவர்களால் பொதுநிலையினரிடம் ஒப்படைக்கப்படும் போது அந்த திரு அவை அதிகாரிகளின் வழிகாட்டலுக்கு முற்றிலும் அமைந்தே அந்த பணியை செய்ய வேண்டும். திருப்பணியாளராயினும் பொதுநிலையினராயினும் கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டோர் அனைவருக்கும் திருத்தூது பணியை ஆற்றும் பொதுவான கடமையும் உரிமையும் உண்டு. ஆகவே திரு அவையை கட்டி எழுப்புவதில் பொதுநிலையினருக்கும் பங்கு உண்டு என்பதை திருப்பணி நிலை சார்ந்த திருப்பணியாளர்கள் அறிந்திருக்க வேண்டும். அவர்கள் பொதுநிலையினரோடு சகோதரராக ஒன்றித்து உழைக்க வேண்டும். திரு அவையின் மனப்பாங்கில் போதனையில் பற்றுறுதியுடன் நிலைத்து இருந்து பொதுநிலையினருக்கும் திரு அவை ஆட்சியாளர்களுக்கும் இடையே நல்லுறவை திருப்பணியாளர்கள் வளர்க்க வேண்டும். மறை மாவட்டங்களில் நற்செய்தியை அறிவித்து பிறரன்பு சமூக பணியாற்றும் துறைகளில் அவர்களுக்கு உதவும்படி சில அறிவுரை குழுக்களை அமைக்க வேண்டும். இதனால் வெவ்வேறு பொதுநிலையினர் கழகங்களும் அவை மேற்கொள்ளும் முயற்சிகளும் இணைந்து இயங்கும்படி உதவ முடியும். அதே வேளையில் ஒவ்வொரு குழுவின் தனிப்பண்பும் தனித்தியங்கும் தன்மையும் பாதுகாக்கப்படும். இந்த அறிவுரை குழுக்கள் ஒவ்வொரு பங்கிலும் பல பங்குகளுக்கு இடையேயும் பல மறைமாவட்டங்களுக்கு இடையேயும் நாட்டளவிலும் அனைத்துலக அளவிலும் கூட நிறுவப்பட வேண்டும்.
பொதுநிலையினரின் திருத்தூது பணிக்கு உதவியாக திரு அவையில் தனி செயலகம் ஒன்று அமைக்கப்பட்டு பல வகை திருத்தூது பணிகளை பற்றி தகவல் கொடுக்கவும், இத்துறையில் எழும் இன்றைய சிக்கல்களை ஆய்ந்து அறியவும் நடுநிலையாய் இது அமைய வேண்டும். கிறிஸ்துவின் பெயரை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளாவிடினும் பொதுவான மனித மதிப்புகளை ஒப்புக்கொள்ளும் பிற மனிதரோடும் திருத்தூது குறிக்கோள்களை அடைய தேடும் கிறிஸ்தவர்கள் அம்மதிப்புகள் காரணமாக ஒன்றாய் கூடி ஒத்துழைக்க வேண்டும். இதனால் உலக மீட்பரான கிறிஸ்துவுக்கும் மனித குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் இவர்கள் சான்று பகர்கின்றனர். இத்தகைய பண்புகள் பொதுநிலையினரின் திருத்தூது பணியில் இருக்க வேண்டும் என்று இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் பொதுநிலையினரின் திருத்தூது பணி என்ற ஏடு கூறுகிறது. இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். நன்றி.